திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்பாள் திருக்கோவிலில் வைகாசி விசாக பெருவிழா கொடியேற்றம். பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் papanasam தாலுகா திருக்கருகாவூரில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் சமேத முல்லைவனநாதர் திருக்கோவில் வைகாசி விசாக பெருவிழா இன்று அதிகாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வரும் 25ஆம் தேதி வரை நடைபெறும் வைகாசி விச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான 18ஆம் தேதி சுவாமி அம்பாள் ஓலைச்சப்பரத்தில் வெள்ளி ரிஷப வாகனத்தில் வீதி உலா காட்சியும், 20ஆம் தேதி சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவமும், 22ஆம் தேதி காலை திருத்தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. விழா காலங்களில் தினசரி சுவாமி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா காட்சியும், தினசரி ஆன்மீக சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் செயல் அலுவலர் ரா. விக்னேஷ் மேற்பார்வையில் திருக்கோவில் பணியாளர்கள், கிராமவாசிகள் செய்து வருகின்றனர். News Q செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ். மனோகரன்.